யோசுவா புஸ்தகம் எல்லாரும் எடுங்க. யோசுவா புஸ்தகம் உபாகமத்துக்கு அடுத்தது யோசுவா புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் பதினெட்டு பத்தொன்பது. ஆண்டவர் யோசுவா வழியா ஜனங்கள்கிட்ட பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, எரிகோ பட்டணத்தை இப்ப நீங்க பிடிக்க போறீங்க, எரிகோ பட்டணத்தை உங்க கையில நான் தரப்போறேன். எரிகோ பட்டணம் சாபம், சாபத்தீடான பட்டணம். என்னவா எரிகோ பட்டணம்? என்ன பட்டணம்? சாபத்தீடான பட்டணம். அந்த பட்டணத்தை நான் உங்க கையில தரப்போறேன். நீங்க அந்த பட்டணத்தை பிடிக்கும் போது என்ன செய்யணும்னு ஒரு ரெண்டு காரியம் சொன்னார். ஃபர்ஸ்ட் சொல்றாரு, அந்த பட்டணத்தை உங்க கையில தருவேன், அது சபிக்கப்பட்ட பட்டணம். அதனால அந்த சபிக்கப்பட்ட பட்டணத்திலிருந்து ஒரு பொருளையும் நீங்க எடுத்துக்கொள்ள கூடாது. அப்படி எடுத்துட்டீங்கன்னா இஸ்ரவேல் பாளையமே சாபமாயிரும். அதனால இஸ்ரவேல் பாளையத்தில் கலக்கம் வரும். அதனால அதை எடுத்துக்கொள்ள கூடாது ஃபர்ஸ்ட் சொன்னார். அதே நேரத்தில் எரிகோ பட்டணத்தில் இருக்கிற வெள்ளி, பொன், வெண்கலம், இரும்பு இதனால செய்யப்பட்ட பாத்திரங்கள் எல்லாம் எல்லாத்தையும் நீங்க எடுத்து அதை என்ன செய்யுங்க, அது கர்த்தருக்கு பரிசுத்தமானவைகள், அவைகள் கர்த்தரின் பொக்கிஷத்துல கொண்டு வந்து சேர்த்துடணும். அந்த எரிகோ பட்டணத்தில் இருக்கிற வெள்ளி, பொண்ணு, வெண்கலம், இரும்பை கொண்டாந்து கர்த்தருடைய கணக்கில் சேர்த்துடணும், பொக்கிஷத்தில் சேர்த்துடணும். ஆனால் ஒரு பொருளையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. எடுத்தீங்கன்னா சாபம். அது மட்டும் இல்லை, உங்களால் இஸ்ரவேலே கலங்கிரும் அப்படின்னு ஆண்டவர் ரெண்டே காரியம் தான் சொன்னார். இப்போ எல்லாரும் யுத்தத்துக்கு போனாங்க, எரிகோ பட்டணத்தை சுற்றி வந்தாங்க. ஆண்டவர் சொன்ன பிரகாரம் எரிகோ அலங்கம் இடிந்து விழுந்தது. சாபத்தீடான அந்த எரிகோ பட்டணத்தை இஸ்ரவேல் ஜனங்க பிடித்தாங்க. பிடித்து என்ன செஞ்சாங்கன்னா, அதுல இருக்கிற வெள்ளி பொண்ணு எல்லாத்தையும் கர்த்தருடைய பொக்கிஷத்துல சேர்த்தாங்க. சாபத்தீடானதுல ஒன்றையும் யாருமே என்ன செய்யல, எடுக்கல. ஆனா ஆகான்னு ஒருத்தன் இருந்தான்ல, அவன் பேரே என்ன? ஆகான். ஆகான் என்ன செஞ்சான் தெரியுங்களா? சொல்லுங்க. ஆண்டவர் சொன்னது தெரிந்திருந்தோ, யோசுவா மூலமா ஆண்டவர் பேசினதை அறிந்திருந்தோ, இந்த ஆகான் என்பவன் என்ன செஞ்சானா, இந்த ரெண்டு காரியத்தையுமே செய்தான். சாபத்தீடானது எடுக்க கூடாதுனாரு, அதுல இருந்து எடுத்து வைத்தான். வெள்ளியும் பொண்ணும் கர்த்தருடைய பொக்கிஷத்துல சேரணுங்கிறாரு, சேரணும்னு சொன்னாரு. அந்த கர்த்தருடைய பொக்கிஷத்துல சேர வேண்டியதையும் இவன் எடுத்துட்டான். எடுத்து இப்ப என்ன செஞ்சானா, தன்னுடைய கூடாரத்துல மத்தியில அப்படியே தோண்டி எல்லாவற்றையும் போட்டு புதைச்சி அப்படியே மூடிட்டான். ஆகான் நினைச்சா நான் செய்தது யாருக்குமே தெரியாது. ஆகான் என்ன நினைச்சான் சொல்லுங்க எல்லாரும்? நான் செய்தது யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு நம்மளும் என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? நான் பேசுனது, நான் செஞ்ச பாவம் யாருக்குமே தெரியாது என்பது உண்மையா இருந்தாலும் மேல ஒருத்தர் இருக்கிறார்ல, அவருக்கு தெரியாம பூமியில யாராவது ஏதாவது செய்ய முடியுமா? ஆகான் செய்த பாவமான இந்த செயல் யோசுவாவுக்கும் தெரியாது, அந்த இஸ்ரவேல் பாளையத்தில் இருக்கிற முப்பது லட்ச ஜனங்களுக்கும் தெரியாது. ஆனா ஆகான் செய்த இந்த காரியம் ஆண்டவருக்கு தெரிந்தது. அடுத்த ஆண்டு சொன்னாரு, ஆயி பட்டணத்தை பிடிக்க போங்கன்னாரு. ஆயி பட்டணத்தை பிடிக்க போகும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள்ல முப்பத்தி ஆறு பேர் இறந்துட்டாங்க. இஸ்ரவேல் பாளையத்துல கலக்கம் வந்தது. கலக்கம் வந்த உடனே யோசுவா என்ன செஞ்சார்னா, ஆண்டவருடைய பாதத்துல விழுந்தார். ஆண்டவரே, ஏன் எரிகோ பட்டணத்தை எல்லாம் நாங்க சுதந்தரித்தோம், நீங்க சொன்ன பிரகாரம் நாங்க ஒண்ணுமே எடுத்துக்கல, நீங்க சொன்ன பிரகாரம் கோல்டு சில்வர் அயன் எல்லாம் கொண்டு போய் உங்க பொக்கிஷத்துல சேர்த்துட்டோம், ஏன் எங்களுக்கு ஆயி பட்டணத்தை பிடிக்க முடியாத அளவுக்கு என்னுடைய ஜனம் முப்பத்தி ஆறு பேர் செத்துட்டாங்களே, ஏன் ஆண்டவரேன்னு யோசுவா ஆண்டவர் காலில் விழுந்த அழுகிறார். அப்பதான் ஆண்டவர் சொல்றார், யோசுவா எழுந்துரு, உன் பாளையத்துல இருக்கிற ஜனங்கள் என்னுடைய வார்த்தையை மீறிட்டாங்க. நான் சொன்னேன்ல, ரெண்டு காரியம் செய்யக்கூடாதுன்னு சொன்னல, ஒரு காரியம் செய்யக்கூடாது ஒரு காரியம் செய்யணும்னு சொன்னல, அதை மீறிட்டாங்க. அதனால தான் பாளையத்துல கலக்கம். அதை நீ சரி செய்தால்தான் இனிமே நான் உன்னோட இருப்பேன் அப்படின்னு ஆண்டு சொல்லிட்டார். அப்பதான் யோசுவா தேடுறான் ஆண்டவருடைய பலத்தோட, யார் அந்த நபர் அப்படின்னு தேடும் போதுதான் ஆகானை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே ஆகானை யோசுவா கூப்பிடுறான், வாங்க, என்ன செஞ்ச, ஒன்றையும் மறைக்க கூடாது, என்னட்ட சொல்லு அப்படிங்கிறப்ப ஆகான் சொல்றான். ஏழாம் அதிகாரம் யோசுவா ஏழு இருபது இருபத்தி ஒன்னு வாசிங்க. அப்பொழுது ஆகான், எல்லாரும் எடுத்துட்டீங்களா? ஏழு இருபத்தி ஒன்னு எடுங்க, ஏழு இருபது இருபத்தி ஒன்னு. அப்பொழுது ஆகான் யோசுவாவுக்கு பிரதியுத்தரமாக, மெய்யாகவே நான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், இன்னின்ன பிரகாரமாய் செய்தேன்.
என்ன சொல்றான் இருபத்தி ஒண்ணுல, கொள்ளையிலே நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வையை எடுத்துட்டேன். ஆண்டு ஒன்னையும் எடுக்க கூடாதுனாரு. நேர்த்தியான பாபிலோனிய சால்வையை எடுத்தாராம். அடுத்து என்ன செஞ்சானா, இரு இருநூறு வெள்ளி சேக்கல், ஐம்பது வெள்ளி நிறையா ஐம்பது சேக்கல் நிறையான ஒரு பொன் பாளையத்தையும் நான் கண்டு, அதை எங்க கொண்டு போகணும்னாரு? சில்வர் கோல்டெல்லாம் எங்க போகணும்? கர்த்தருடைய பொக்கிஷத்துல சேரணும். தேவ ஜனமே, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கர்த்தருக்கு கொடுக்கலன்னா ஆகான் செய்த காரியத்தை தான் நம்ம செய்கிறோம். புரிந்து கொள்ளுங்க. கோல்டு சில்வர்லாம் கர்த்தருடைய பொக்கிஷத்துல சேரணுங்கிறாரு. கர்த்தருடைய பொக்கிஷத்துல சேர வேண்டியதை இவன் எடுத்து என்ன செஞ்சான்? அவைகளை இச்சித்து எடுத்துக்கொண்டேன், இதோ அவைகள் என் கூடாரத்தின் மத்தியில் பூமிக்குள் புதைத்திருக்க புதைத்திருக்கிறது, வெள்ளி அது என் அடியில் இருக்கிறது என்றான். இப்ப பாவம் செஞ்சிட்டானா? நான் இஸ்ரவேலின் தேவனுக்கு விரோதமா என்ன செஞ்சேன்? பாவம் செய்தேன். என்னென்ன பிரகாரம் செய்தேன்? ஆண்டவர் எடுத்துக்கொள்ள வேண்டான்னு அதை எடுத்த, கர்த்தருடைய பொக்கிஷத்துல சேர்க்கணுங்கிறத கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதையும் நான் எடுத்து என் கூடாரத்தின் மத்தியில் அப்படியே புதைச்சி வச்சிருக்கிற, இது யாருக்கும் தெரியாது. பாவம் பயங்கரமானது. ஆண்டவர் உங்கள்கிட்ட ஒரு காரியம் சொல்வார் என்றால் தயவு செய்து அதற்கு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்த வசனத்துக்கு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு மிஞ்சி ஒரு காரியத்தை செய்வது பாவம். அப்படி நம்ம பாவம் செய்யும் போது அது பயங்கரமானது, பயங்கரமான முடிவை கொண்டு வந்துடும். இப்ப இவன் எல்லாத்தையும் எடுத்து என்ன செஞ்சான்? எல்லாரும் பேசுங்க. என்ன செஞ்சாமா? புதைச்சி வச்சிட்டான். பாவத்தை அறிக்கை செய்கிறான். என்ன நடந்தது தெரியுமா? யோசுவா என்ன செஞ்சார்னா, இருபத்தி நாலாம் அதி வசனம் இருபத்தி ஐந்து, வெள்ளியையும் சால்வையும் பொன் பாளையத்தையும், தகப்பன் செய்கிற பாவத்தினால குடும்பமே அடி வாங்குதா? அவன் குமாரரையும் அவன் குமாரத்திகளையும் அவன் மாடுகளையும் கழுதைகளையும் ஆடுகளையும் அவன் கூடாரத்தையும் அவனுக்குள்ள யாவையும் எடுத்து ஆகோர் பள்ளத்தாக்குக்கு கொண்டு போங்க அப்படின்னு யோசுவா சொல்லிட்டாரு. எல்லாத்தையும் ஒரு குடும்ப தலைவன் செய்கிற பாவம் மனைவி பிள்ளை வீட்டில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தை பாதிக்கிறது.
எல்லா ஆசீர்வாதத்தையும். நம்ம பாவம் செஞ்சுட்டு கண்ணை மூடிடுவோம், பிள்ளை தலையில வந்து நிற்கும், பிள்ளை தலையில வந்து நிற்கும். ஆகான் தான் செஞ்ச அந்த காரியத்தை. நடந்தது என்னன்னா, ஆகான் திருடின பொருள் எல்லாம், அவனுடைய மனைவி பிள்ளை எல்லாம், அவனுக்கு இருந்த ஆடு மாடு எல்லாம், அவனுடைய கூடாரம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஆகோர் பள்ளத்தாக்குல போய் அங்க யோசுவா சொல்றாரு இருபத்தி அஞ்சாவது வசனத்துல, அங்கே யோசுவா, நீ எங்களை கலங்க பண்ணினது என்ன? இன்று கர்த்தர் உன்னை கலங்க பண்ணுவார் என்றான். அப்பொழுது இஸ்ரவேல் எல்லாரும் அவன் மேல் என்ன செஞ்சாங்க? பாவம் எப்பேற்பட்டது? பாவம் எப்பேற்பட்டது? எல்லாரும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க? யாரை கல்லெறிஞ்சாங்க? ஆகான மாத்திரம் இல்லை, ஆகான், அவன் மனைவி, அவன் பிள்ளைங்க எல்லார் மேல இஸ்ரவேல் ஜனங்க கல் எறியும் போது அந்த பிள்ளைங்க அப்பா அம்மா கதருமா கதறது, அப்பா ஏன் இந்த தப்பா சொன்னீங்க செஞ்சீங்க? அதான் ஆண்டவர் சொன்னார்ல, யோசுவா மூலமா சொன்னார்ல, ஒன்னையும் எடுக்க கூடாதுன்னு சொன்னாரே, கோல்டு வெள்ளியெல்லாம் கர்த்தருடைய பொக்கிஷத்துல சேர்க்கணும்னு சொன்னாரே, நீங்க ஏன் அந்த வார்த்தையை மீறி அதையெல்லாம் திருடி கூடாரத்தின் மத்தியில புதைச்சு வச்சீங்க? இப்ப பாருங்க, நீங்க செஞ்ச பாவத்தினால தண்டனை உங்களுக்கு மாத்திரம் இல்ல, பிள்ளைகளாகிய நாங்கள், மனைவி, தாய் எவ்வளவு பாதிக்கப்படுறோம். கல்லெறிஞ்சு கொல்ல வச்சுட்டாரு. எல்லாரையும் நிக்க வச்சு இஸ்ரவேல் எல்லாரும் கல்லெறிகிறாங்க, இஸ்ரவேல் எல்லாரும் கல்லெறிகிறாங்க. பாவம் பயங்கரமானது.